அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் வகுப்பு தாங்க பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா அவுட் ஆஃப் புக்லேருந்து பிற மொழி சொற்கள் என்ற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இந்த பேராகிராஃபை ஒரு தடவை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. மராத்திய சொற்களை பற்றி தான் இன்றைக்கான வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேராகிராஃப் ஒரு தடவை படிச்சுக்கலாமா? வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். மராட்டியர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எட்நூறு வரை தமிழகத்தை ஆண்டு வந்தனர். மராத்தியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சரபோஜி என்ற மராத்திய மன்னர் தஞ்சாவூரில் சரஸ்வதி மஹால் என்ற நூலகத்தை ஏற்படுத்தி வடமொழி, மேலை நாட்டு மொழிகள், மராத்தி, தெலுங்கு, தமிழ் ஆகிய மொழிகளின் நூல்கள் பலவற்றை திரட்டி எல்லா மொழியோ எல்லா நூலோட எல்லா மொழியோட நூல்களையும் திரட்டி வைத்திருக்காரு அந்த சரஸ்வதி மஹாலில். அதனால் அந்த அந்த மஹாலுக்கு ஒரு பெருமை சேர்த்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா சரபோஜி. அவர் யார்? அவர் எந்த நாட்டு மன்னர்னு பார்த்தா மராத்திய நாட்டு மன்னர். அடுத்து இதுதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. தமிழ் மொழியில் ஐம்பத்தி ஐந்து மராத்திய சொற்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு எது சொல்லுதுன்னா தமிழ் பேரகராதி. தமிழ் பேரகராதி என்ன சொல்லுது? தமிழில் ஐம்பத்தி ஐந்து மராத்திய சொற்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லுது. அடுத்து இந்த ஐம்பத்தி ஐந்து மராத்திய சொற்கள் சொற்களில் இருபத்தி மூன்று சொற்கள் மட்டுமே நம்ம இப்போ பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பேச்சு வழக்கில். இப்போ அந்த சொற்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? உணவு சம்பந்தமான சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். சேமியா, கிச்சடி, கசாயம், பட்டாணி, கோசும்பரி, வாங்கி, சொஜ்ஜி. இப்போ இதிலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போவுமே எந்தெந்த சொற்கள்லாம் நீங்கள் பேச்சு வழக்கில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன சொற்கள்னா சமையல் சம்பந்தமான சொற்கள் தான் பார்க்க போகிறோங்க. பார்க்கலாமா? கங்காளம், கங்காளம், கிண்டி, ஜாடி, சாலிகை, குண்டான். பாருங்கள், குண்டான் கூட மராத்திய சொல், தமிழ் சொல் கிடையாது. நீங்கள் இப்போ எதெல்லாம் நீங்கள் மராத்திய தமிழ்னு நினச்சி மராத்தியில் பேசிகிட்ருக்கீங்களோ அந்த வார்த்தை எல்லாமே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா இசை தொடர்பான சொற்கள்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க. கண்டி, சாகி, லாவணி, அபங்கம், டோக்ரா. இது எல்லாமே எதை பற்றினா இசை தொடர்பான மராத்திய சொற்கள். இசை தொடர்பான மராத்திய சொற்கள். அடுத்து சில பொதுவான சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மராத்திய சொற்களில் சில பொதுவான சொற்கள் அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். காமட்டி, கைலாகு, வில்லங்கம், சாவடி, கோலி. கோலின்றது எப்போவுமே நம்ம பயன்படுத்துகிறோமாங்க, சிறுவர் விளையாட்டு. கோலின்னா என்னது? சிறுவர் விளையாட்டு. அடுத்து அபாண்டம், கில்லாடி, இண்டி மாமா, கலிங்கம், கொட்டு, சந்து, சலவை, சலவை, ஜாஸ்தி, சுங்கு, சொண்டி, தடவை, தரகரி. அடுத்து திமிசு, நீச்சு, பீருடை. இது எல்லாமே பொதுவாக நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்துகிற சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதெல்லாம் பேச்சு வழக்கில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாகவே வரும். நன்றி.